திருப்பூரில் உள்ள ஆயிஷாலயா ஆயுர்வேதிக் மருத்துவமனையில் சர்க்கரை முழுமையாக குணப்படுத்தப்படுவதாக அதன் மருத்துவர் தெரிவித்துள்ளார். இது குறித்து ஆயிஷாலயா ஆயுர்வேதிக் மருத்துவமனை மருத்துவர் ராஜவேல் கூறுகையில், ஆயுர்வேத மருத்துவ முறைகளின் மூலம் சர்க்கரை நோயாளிகளுக்கு நோயிலிருந்து விடுபட சிறப்பான சிகிச்சைகள் இங்கு அளிக்கப்படுகிறது. குறிப்பாக கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் இலங்கை என்ற வாலிபர் சர்க்கரை அளவு பதினோரு சதவீதத்துடன் இங்கு சிகிச்சைக்காக வந்துள்ளார். அவருக்கு முழுக்க முழுக்க ஆயுர்வேத முறைகளில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. தற்பொழுது அவருக்கு சர்க்கரையின் அளவு நான்கு சதவீதம் மட்டுமே உள்ளது. இதன் மூலம் அவருக்கு சர்க்கரை நோயானது முழுமையாக குணமாகி உள்ளது. நாம் உண்ணும் உணவு ஜீரணித்து குளுக்கோஸாக மாறி இரத்த சிவப்பணுக்களில் தங்கியிருக்கும். கணையம் என்ற உடல் உள் உறுப்பு பத்து லட்சம் பீட்டா செல்களால் ஆனது. கணையம் இன்சுலின் திரவத்தை சுரக்கின்றது. சிவப்பணுக்களில் உள்ள குளுக்கோஸை கணைய செல்கள் கிரகித்து அதற்கேற்ற அளவு இன்சுலினை வெளியிட்டு ஒன்றாக கலந்து சக்தியாக மாற்றி மீண்டும் இரத்த சிவப்பணுக்களை அடையும். இதன் பின் சக்தியானது உடல் முழுவதும் உள்ள செல்களை அடைந்து உடல் இயங்கச் செய்யும். கணையத்தில் உள்ள பீட்டா செல்கள் சில காரணங்களால் சிதைவடையும் பொழுது இன்சுலின் சுரப்பதிலோ வெளியிடுவதிலோ பிரச்சனை ஏற்பட்டு சிவப்பணுக்களில் உள்ள குளுக்கோஸ் முழுமையாக சக்தியாக மாறாமல் மீதமிருக்கும். இதுவே இரத்த சர்க்கரை எனப்படும். இதனால் செல்களுக்கு தேவையான சக்தி கிடைக்காமல் உடலின் எல்லா உறுப்புகளும் பலவீனமாகும். சிதைவடைந்த பீட்டா செல்களை புதுப்பித்து தேவையான இன்சுலினை சுரக்க செய்து சிவப்பணுக்களில் உள்ள குளுக்கோஸ் முழுவதையும் சக்தியாக மாற்றும் செயலை அபூர்வா மருந்துகள் தூண்டும். ஜீரணம் சரியாக நடைபெற செய்து தரமான குளுக்கோஸ் உற்பத்தியாக செய்தால்தான் அதற்கேற்ற அளவு இன்சுலின் கணையத்திலிருந்து வெளியாகும். அபூர்வா மருந்துகள் ஜீரண உறுப்பினை பலப்படுத்தி தரமான குளுக்கோஸ் உற்பத்தியாக செய்யும். இதனால் ரத்தம், தசை, எலும்பு, எலும்பு மச்சை, நிணநீர், மூளை, சுக்கிலம் ஆகிய ஏழு தாதுக்களும் புதுப்பிக்கப்பட்டு சரிவர செயல்படுவதால் மூளை, கண், இதயம், சிறுநீரகம், நரம்பு மண்டலம் பாதுகாக்கப்படும் என்றார்.
வணக்கம். என் பேர் டாக்டர் கே ஆர் ராஜவேல். மூலிகை மருந்து ஆராய்ச்சி நிறுவனம் நாமக்கல் என்னுடைய செயல் இயக்குனர். எங்களுடைய கிளினிக் ஆயுஷாலயா வெல்னஸ் கிளினிக்குங்கிற பேரில் தமிழ்நாட்டில் மல்டி சிட்டி கிளினிக்கு அது நடந்துட்டு வருதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறுலேருந்து எங்களுடைய ஆர்என்டி விங்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து எங்கள் மருந்து தயாரிக்கக்கூடிய ஃபேக்ட்ரியும் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சர்க்கரை வியாதியை பற்றி நாங்கள் முழுமையான முறையில் ஆய்வு செய்து நிறைய பலாயிரக்கணக்கான நோயாளிகளுக்கு சிகிச்சை கொடுத்து வருகின்றோம். ஹெச்பிஏஒன்சின்னு சொல்லக்கூடிய three months average blood sugar level எல்லாத்துக்குமே தெரியும். அது எங்ககிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு போன ஆகஸ்ட் மாதம் எங்ககிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வரும்போது ஒரு பேஷண்ட்டு, இங்கே திருப்பூரை சேர்ந்த பேஷண்ட்டு ஒன் மிஸ்டர் இளங்கோ, அவருக்கு இருந்தது பதினொன்று புள்ளி நாலு. இப்போது கடந்த ட்ரீட்மெண்ட் எடுத்த ஒரு பாடு எட்டு மாதம் கழித்து அவருடைய ஹெச்பிஏஒன்சி டெஸ்ட் பண்ணும்போது நாலு பர்சன்ட் இருந்ததுங்க. கடந்த ஆறு மாதங்களாக அவருடைய ஹெச்பிஏஒன்சி நாலு பர்சன்ட் இருந்து மெயின்டைன் ஆகிட்டு இருக்குது. எங்கள் மெடிசன்ஸ் எல்லாம் ஒரே ஒரு கேப்சூல் மட்டும் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காருங்க.
No diet, no walking, no side effects. இதுதான் எங்களுடைய தாரக மந்திரமாக கடந்த முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக செயல்பட்டு வருகின்றோம்.